இங்கே இந்த இவரை விஷ் பண்ணால் நீங்கள் வந்து பசங்களுக்கு நல்ல படிப்பு வருது.
உண்மையான பக்தருக்கு அவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக குருமார்கள் அவங்களுக்கு கூடவே இருப்பாங்க வழித்துணையா. அது உங்க கேஸ்ட் இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை.
అనారోగ్యంతో కూడుకున్నటువంటి వాళ్ళకి ఇక్కడికి వచ్చి సేవ చేస్తే 100% ఆరోగ్యం చేకూరుతుందన్నమాట.
பனி சரி சனி தொப கோரி ச கம பனி சரி ச ச கரி ச நி தொப கரி ச கம பனி சரி ச ச ச சரி நி நி ச ப ப நி ம ம ப டி ச ச நி ப ம க ம ப நி ச கரி ச நி த ப ம க ரி ச க ம டி ச நி த ப ம க ரி ச க ம ச நி த ப ம க ரி ச க ம. Mantralaya மகான் ஒரு சந்நியாசி, mantralaya மகான் ஒரு சந்நியாசி.
வணக்கம், என் பேர் ஞானப்பிரகாஷ். நான் சித்தூர் நேட்டிவ் வந்து. இது வந்து வியாசராய பிரதிஷ்ட ஆஞ்சநேயரோட சந்நிதி. இங்கே வியாசராய பிரதிஷ்ட ஆஞ்சநேயர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஸ்ரீ சுகுணேந்திர தீர்த்தர் வந்து இங்கே இது ஆனார், சமாதி ஆனார். ஸ்ரீ ஸ்ரீ சுகுணேந்திர தீர்த்தர் வந்து mantralayam பீட்டாதிபதியில் 14th சிஷ்யராக இருக்கிறார். அவர் வந்து 1872 to 1884 இங்கே பீடத்தில் இருந்தார். இது வந்து பஞ்ச புண்ணியக்ஷேத்திரத்துக்கு ஒரு இம்பார்ட்டண்ட் பிளேஸ். இது ஜங்ஷன். இது இங்கேருந்து 70 கிலோமீட்டர்ஸ் வந்து திருமலா இருக்குது. இங்கேருந்து 70 கிலோமீட்டர்ஸு கஞ்சி இருக்குது. இங்கேருந்து ஒரு 70 கிலோமீட்டர்ஸ் உள்ள வேலூர் நவபிருந்தாவனம் இருக்குது. இங்கேருந்து 70 கிலோமீட்டர்ஸ் வந்து முளபாகல் இருக்குது. இங்கேருந்து இது வந்து 70 கிலோமீட்டர்ஸ் உள்ள வந்து சோளிங்கர் திருத்தணி இருக்குது. இங்கே காணிப்பாக்கம் ரொம்ப கிட்ட. இங்கே வந்து இது முன்னே வந்து நம்ம தேவராஜாச்சார் சொல்லிட்டு இங்கே பூஜை பண்ணிட்டே இருந்தார். எங்கள் தாத்தா அவங்க தான் இது மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தார். அவர் பேர் வந்து குண்டி வசிஷ்டாச்சார், ஆத்தியம் பீமாச்சார்னு சொல்லிட்டு 2 பேர் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து தேவராஜாச்சாருக்கு வந்து 85 இயர்ஸ் அவர் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தார். அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து மடத்துக்கு எழுதி கொடுத்தாரு. அவர் வந்து அவரோட விஷ் வந்து அவர் சுகுணேந்திர தீர்த்தர் ஆராதனை அன்றைக்கி அவர் இது பார்க்கணும், காலம் ஆகணும்னு அவர் ப்ரே பண்ணிகிட்டே இருந்தார். அதே மாதிரி அவர் வந்து ஒரு 10 இயர்ஸ் பேக் சேம் சுகுணேந்திர தீர்த்தர் மத்திய ஆராதனை அன்றைக்கி அவர் இதானார், காலமானார். நீங்கள் எல்லோரும் வந்து இந்த சித்தூருக்கு வந்து இது நேஷ்னல் ஹைவேலே தான் இருக்குது. சித்தூர் வந்து நீங்கள் சுகுணேந்திர ஆசீர்வாதம், rayaru ஆசீர்வாதம், வியாசராய பிரதிஷ்டா ஆஞ்சநேயர் ஆசீர்வாதம் வாங்கி போகணும். இங்கே இந்த இவரை விஷ் பண்ணால் நீங்கள் வந்து பசங்களுக்கு நல்ல படிப்பு வருது, இவரை ப்ரே பண்ணால் சாப்பாடுக்கு கம்மி இருக்காது. இது அனுகிரகம் கொடுத்தது வந்து நம்ம mantralaya பீட்டாதிபதி ஸ்ரீ சுகுணேந்திர தீர்த்தர் அனுகிரகத்துலேருந்து தான் பேசிட்டே இருக்கிறேன். லொக்கேஷன் வந்து இது சித்தூர், இது ஆந்திர பிரதேசில் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட், பிரிட்டிஷ் காலத்தில் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்னு இருந்தது. அந்த சித்தூர் டிஸ்ட்ரிக்டில் கிரீம்ஸ்பேட் மெயின் ரோட்டில் தான் இருக்குது. சுதர்மேந்திர கராப்ஜோத்தம் சுவித்மன் மணிராஜிதம் சுமிருஷ்டான்ன பிரதாதாரம் சுகுணேந்திரம் குரும் பஜே.
சித்தூருக்கு 34 வருஷம் முன்னாடி இங்கே திருமணமாகி வந்தப்போ நான் நிறைய இடத்துல தேடினேன். ஏன்னா நான் 8வது படிக்கும் போதுலேருந்தே ராகவேந்திர சுவாமியை கும்பிடுறேன்னு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இங்கே ராகவேந்திரர் கோயிலே இல்லையேன்னு சொல்லிட்டு தேடிட்டே இருக்கப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் வைத்திய ஆஸ்பத்திரி அவங்க கூப்பிட்டு, அம்மா நீ அந்த கோவில் சொல்கிற, ஆனால் அந்த கோவிலுடைய ஃபோட்டோலாம் பார்த்த ஒரு கோவில் இருக்குது, எங்களுக்கும் அதை பற்றி தெரியல, ஆனால் வந்து இது பிராமின் ஸ்ட்ரீட்டில் கிரீம்ஸ்பேட்டில் இருக்குது, நான் ஒன்றா ஒரு ஆட்டோ பேசி அனுப்புகிறேன், நீங்கள் போய் பாருங்கள் அந்த சுவாமியான்னு சொன்னாங்க. சரி, நம்ம திருமணமாகி வந்து ஒரு வருஷமாக தேடுறோம், எதுவுமே இல்லையே, அது அங்கே என்ன இருக்குது பார்க்கலாம், இந்த ஃபோட்டோ இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு ஆட்டோ பேசி நானும் எங்கள் ஓரவத்தி இப்போ எல்லாம் மறைஞ்சிட்டாங்க, அவங்களும் 2 பேரும் சேர்ந்து அந்த பிராமின் ஸ்ட்ரீட்டுக்கு போனோம். கிரீம்ஸ்பேட்டில் போனாக்கா ஒரு இடத்துல நிறுத்தினார். இந்த கோவில் தான் அவங்க சொல்லி ஆட்டோ பேசுகிறாங்கம்மான்னு. இறங்கணும்னா ரொம்ப பாழடைஞ்சு போய் சிதறடைஞ்சு போயிருந்துச்சு. என்ன சார் எங்கே இருக்க, இதுதாம்மா அவங்க சொன்ன கோவிலாம். சரி நீங்கள் போங்க, நான் அப்புறம் நாங்கள் வேறு ஆட்டோ பேசிக்கிறோம் அனுப்பிட்டு உள்ளே போனோம். ரொம்ப வயசான ஒரு பெரியவர், யாருமா நீங்களா? இல்லை நான் ராகவேந்திரர் பக்தருங்க, இங்கே எங்கேயுமே கோவில் இல்லை இது வரைக்கும் கட்டல, ஆனால் அவருடைய வழி வந்த சுகுணேந்திர தீர்த்தர் கோவில் இங்கே இருக்குன்னாங்க, அவர் என்ன அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறோன்னு. அப்படியா நீங்கள் இவ்வளோ கேட்டு வந்திருக்கீங்க வாங்கம்மா. அவருக்கு ஒரு 75-80 வயசுக்கு மேலே இருக்கும் அந்த பெரியவருக்கு. ஒரு சேவையாக செஞ்சிட்ருக்காருன்றது மட்டும் அவரை பார்த்தோன்னே தெரிஞ்சுது. ஏன்னா கூட்டிகிட்டு போய் காட்டினாரு, ஆஞ்சநேயர் 2 இருக்காங்க பாருங்க, இவர் தான் சுகுணேந்திர தீர்த்தர், இவர் வந்து ராகவேந்திர சுவாமி வழியில் வந்தவர், அவருடைய இதையும் காட்டிட்டு ஃபோட்டோ காட்டிட்டு இவர் இங்கே சமாதி ஆனவருனா. அப்படிங்களா? அப்போ நவ பிருந்தாவனம் கூட நான் போயிட்டு வந்திருக்கேன், இவருடைய பிருந்தாவனம் தான் அப்போ நம்ம சொல்லணும். அப்படியா, அவருடைய கதை எனக்கு தெரியலையேங்கோ, நீங்கள் புதுசாக இருக்குது, நானும் இந்த ஊருக்கு புதுசு சொல்லுங்கோன்னு. கரெக்டாக 32 வருஷம் முன்னாடி அந்த கதை சொன்னாருங்க அவர், அந்த பெரியவர். இல்லைம்மா, ஒரு ராஜாவாக இருந்தார் அவர் சுகுணேந்திர தீர்த்தர். அவர் நிறைய நகை இதெல்லாம் வச்சப்போ இந்த வாழ்க்கையை நம்ம துறந்துட்டு நம்ம வந்து எப்படி ராகவேந்திர சுவாமிலாம் வந்து வழி வழியாக கல்யாணமாயும் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து மக்களுக்கு சேவை செய்யணுமோ அப்படி நம்ம சேவை செய்யணும்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்போம். அவருடைய கனவுல வந்து இந்த மாதிரி நீ ஒரு இடத்துக்கு போ, அந்த இடத்துல ரொம்ப பஞ்சமாக இருக்குது, சித்தூர்ன்ற ஊர், உனக்கு வழி தெரியாது, நீ போயிட்டே இரு, உனக்கு ஒரு இடத்துல நீ நிற்கணுன்றது தோன்ற இடத்துல நீ நில்லு, அந்த இடத்துல தான் உன்னுடைய தேவைகள் இருக்குன்னு சொன்னாங்க. அப்பா ஒரு பெரிய ஒரு பெட்டியில் அவருடைய நகையெல்லாம் போட்டு, ஏன்னா அவர் ராஜா, மீதி பொறுப்பெல்லாம் அவங்களுக்கு ஒப்படைச்சிட்டு எடுத்துன்னு வந்தாராம். வந்தப்போ அவர் கரெக்டாக அந்த சித்தூரில் அந்த இடத்துல வந்தப்போ அவரால் இங்கே தான் உன்னுடைய சேவைன்றது அவருக்கு சில சகுனங்கள், ஏன்னா இதை பற்றி விலாவரியாக சுகுணேந்திர தீர்த்தர் மடத்துக்காக சொல்லியிருப்பாங்க, அதனால் ஷார்ட்டாக சொல்லணும்னு சொல்கிறேன்.
அந்த இடத்துல அவர் அப்படியே நின்றுட்டார். இங்கே இருக்கிற மக்கள் தான் பஞ்சம், இந்த மாதிரி காசு இல்லாமல் வறுமையில் கஷ்டப்படுறது அவருக்கு தெரிஞ்சிடுச்சு. அங்கேயே நின்று அவருடைய எல்லா பொருளையும் கூப்பிட்டார். எல்லாரையும் கூப்பிட்டு, இந்தாங்கோ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கீங்கோ, எல்லாரும் வியாபாரம் பண்ணி எப்படியாவது நீங்கள் மேலுக்கு வரணும்னா நான் இங்கே வந்து தங்கியிருக்கேன்னு சொல்லி இந்த சித்தூர் மக்களுக்கு எல்லாருக்கும் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ வந்து கேட்டவங்களுக்கெல்லாம் அவருடைய நகைங்கோ எல்லாம் கொண்டு வந்த காசுங்க எல்லாத்தையும் கொடுத்து இந்த சித்தூர் மக்களை அப்படியே அந்த நிலைமையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் முன்னுக்கு கொண்டு வர வச்சது சுகுணேந்திர தீர்த்தர். கொண்டு வர வச்சுட்டு அங்கேயே அவர் நான் இனிமேல் திருப்பி மடத்துக்கு போல, வேற ஒரு தீர்த்தம் வந்துட்டா நான் இங்கேயே தங்கிடுறேன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் விடலை, நீங்கள் இங்கேயே இருங்க சுவாமினோடனே இங்கேயே தங்கிட்டார் சுகுணேந்திர தீர்த்தர். அப்போது நான் இதுவானாலும் என்னுடைய பிருந்தாவனம் இங்கேயே இருக்கட்டும் சித்தூர்லன்னு சொல்லி அவர் கேட்டுக்கினதுனால அவர் அப்படியே இங்கேயே பண்ணியிருக்காங்க. எப்படி நவபிருந்தாவனத்தில் இருக்கிறவங்க நம்ம கிட்ட போய் தியானம் பண்ணால் பேசுகிறாங்களோ, ராகவேந்திர சுவாமி கோயிலில் போனால் எப்படி பேசுகிறாங்களோ, சுகுணேந்திர தீர்த்தர்கிட்ட வந்தால் பேசுவாங்கோன்னு அவர் சொல்லிட்டார் அந்த பெரியவர். அப்போ அப்படிங்களா, அப்போது நம்ம அங்கே mantralayam த்தில் எப்படி அவர்கிட்ட பேசுகிறோமோ இப்போ அவருடைய சிஷ்ய வழி வந்த தீர்த்தர்கிட்ட நம்ம பேச முடியுமானார். அப்போ அப்படியே உட்காந்து 32 வருஷம் முன்னாடி உட்காந்து அப்படியே தியானத்தில் உட்காந்துட்டேங்க. நான் உட்கார்ந்த உடனே 25 நிமிஷம் அப்படியே போயிருக்கோம் தியானத்தில். அப்படியே ஏதோ எனக்கு அவர் உள்ளே இருக்கிறது தெரிஞ்சிச்சு. உள்ளே இருக்க தெரிஞ்சோடனே நான் கண்ணு திறந்து எப்பவுமே தியானம் பண்ணால் கண்ணு திறந்து பார்ப்பேன். ஆனால் அந்த தியானத்தை கலைக்கவே விரும்பலை அன்றைக்கி நான். அந்த தியானத்திலேயே அவர்கிட்ட சொன்னேன், ஏன்பா சித்தூரில் இருக்கிற மக்கள் இவ்வளோ பேருக்கு நீ இவ்வளோ உதவி பண்ணியிருக்கிற, இந்த மக்கள் உனக்கு எதுக்கு ஒரு பெரிய சிதலடைஞ்சு போயிருக்கு இந்த கோவில், பேட்ஸ் அதாவது அந்த இதுங்க வவ்வாலுங்க பறந்துக்கிட்டு இருக்குது, இந்த கோயிலை ஏன் உன்னை விரிவுபடுத்த முடியல? நீ நினச்சா இந்த பிருந்தாவனத்தை நல்லதாக ஆக்கி ஒரு செழுமையாக்கி நான் பேசுகிறேன், நீ என்கிட்ட நீ இருக்கிறன்றது உள்ள தெரியுது. நீ இப்படி இருக்கும்போது எல்லார் கனவுலையும் போய் சொல்லு, எல்லார் கனவுலையும் சொன்னால் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு நீ செய்ய வைக்கணும், அவங்க ஃபேமிலியில் போய் அவங்களுக்குக்கிட்ட பேசணும். நீ எப்படி பேசுவியோ தெரியாது, ஆனால் அவங்களுக்குன்னு ஒன்று வரப்போ தான் எப்பவுமே தெரியும். ஏதோ வரப்போ அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உனக்கு வந்து அப்பா நீ இருக்கிற நான் செய்கிறேன்னு சொல்லணும். ஏன்னா இல்லைன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. இப்படியே எவ்வளோ காலத்துக்கு நீ இந்த மாதிரி இருப்ப? நீ நல்லா என்னைக்கு வந்து இந்த பிருந்தாவனம் எப்படி உன்னோட பிருந்தாவனம் இது கோயில்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு தான் நான் இது உள்ளே வருவேன். ஆனால் அது நடக்கும். நடக்கிற அன்னைக்கு நீ என்னை கூப்பிடுவியோ இல்லையோ நான் வந்து உன்னை வந்து சேவிப்பேன். அது வரைக்கும் இந்த மாதிரி பாழடைஞ்ச இடத்த விரும்பலை. ஏன்னா நீ உள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்க, எனக்கு நல்லா தெரியுது எனக்கு மனசில். ஆனாலும் யாருமே இப்படி இருக்காங்களே சொல்லி ரொம்ப கண்ணில் கண்ணீர் வந்துட்டு தான் நான் வெளியே வந்தேன். அந்த கோயிலேருந்து வெளியே வந்து வீட்டுக்கு வந்து ராகவேந்திரன் முன்னாடி உட்காந்தேன்ப்பா, எல்லா பிருந்தாவனமும் நல்லா இருக்குது, உன்னுடைய வழி வந்தவங்க நவ பிருந்தாவனமும் போயிட்டு வந்து நல்லா இருக்குது. பாவம் அவர் வந்து ராஜாவாக இருந்து எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்து இந்த சித்தூர் மக்களுக்கு கொடுத்துருக்காரு. அவருடைய இதை கொடுத்தோம் அவருடைய கோயில் இப்படி சிதிலடைஞ்சு போய் பேட்ஸ் அந்த வவ்வால் பறக்குதே, அதை பார்த்து என்னால் சகிச்சுக்க முடியல, நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ ஒரு குருவாக இருந்து நீ அவருக்கெல்லாம் மேம்பட்ட குரு, அடுத்தது உன்னுடைய வழியில் வந்தார், அவரை வந்து நல்லா சிறப்பாக்கணும், அவரும் சிறப்பாக ஆகணும். ஏன்னா இந்த கோயில் இங்கே எதுவுமே எங்களுக்கு இல்லையே, உங்களுடைய இதுவை கும்பிடுறதுக்கு உன்னையும் உனக்கும் ஒரு இது இல்லை, கோயில் வரணும், அவரையும் கோயிலையும் நல்லா பெருசாக்கணும், இதுதான் நான் வேண்டுறப்பான்னு சொல்லி அன்றைக்கி தியானம் அவருக்கு விடிய காலம் 3 மணிக்கு மறுநாளே பண்ணிட்டு நிஜமாக சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் என் குடும்ப வாழ்க்கை, அடுத்து எனக்கு பையன், ரெண்டாவது பையன் பிறந்து இப்படியா என்னுடைய குடும்பம். எங்கள் மாமனார் கொஞ்சம் வயசானவர், அவரை பார்த்துக்கிறது, மாமியார் வயசானவர், அவங்கள பார்த்துக்கிற அந்த ஒரு பொறுப்பில் என்னால் வந்து திருப்பி அந்த கோயிலுங்க போக முடியல. ஆனால் ராகவேந்திரர் கோயில் கட்டிட்டாங்கன்னு மட்டும் சொன்ன பிறகு ராகவேந்திரர் கோயிலுக்கு வாரத்தில் ஒரு நாள் போயிட்டு வருவேன். இந்த கோயில் பற்றி தெரியல, ஏன்னா நான் தான் சொல்லிட்டு வந்துட்டேனே. அப்போது ஒரு நாள் எதேச்சியாக நான் அந்த பக்கம் போயிட்டுருக்கேன். அந்த பஜார் ஸ்ட்ரீட்டுன்னு வாங்க, அந்த ஸ்ட்ரீட்டில் போயிட்டே இருக்கேன். போயிட்டுருக்கும்போது அங்கே இந்த சுகுணேந்திர தீர்த்தருக்கு கும்பாபிஷேகம் ஆகுது எனக்கு தெரியாது. திடீர்னு கூப்பிட்டு ஒருத்தர் நகை கடைக்கார், அம்மா இது மாதிரி கோவிலில் கும்பாபிஷேகம் அக்கா, நீங்கள் வந்துருங்கோ, அங்கே எல்லாருக்கும் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இவங்களை தனி அவங்கள தனியெல்லாம் இல்லை, எல்லாரும் சமத்துவம்னு சொல்லி எல்லாருக்கும் அன்றைக்கி அன்னதானம் எல்லாம் 3 நாள் நடக்குது வாங்க. சரி நம்ம எல்லா கோயில் கும்பாபிஷேகத்துக்கும் கூப்பிட்டா போவோம், என்னமோ கூப்பிட்டு கொடுக்குறாங்கோ ஏதோ கோயில் வாங்கிட்டேன். பேர் கூட அதில் மொத்தமே தெலுங்குல பிரிண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க, தமிழில் இல்லை இங்கிலீஷில் இல்லை. அதனால எனக்கு அது படிக்கலை. நான் அப்போ வந்து நான் படிக்க கற்றுக்கல தெலுங்கு, அது ஒரு இங்கிலீஷ் தமிழ் மட்டும் தெரிஞ்சதுனால சரி ஏதோ கொடுத்தாங்க மடித்து வச்சேன். சரி ஏதோ கும்பாபிஷேகம் சொல்கிறாங்க போகலாம், அட்ரஸ் பார்த்துக்கிட்டு அன்னைக்கு மத்தியானம் என்ன பண்ணேன், அப்போ நான் அந்த பேப்பரை எடுத்துகிட்டு ஸ்கூல் அங்கே போனேன். போய் உள்ளே எங்கே வழின்னு தெரியல. சரி அவர் சொன்னாரேன்ட்டு நானும் எங்கள் வீட்டில் அவரும் வண்டியில் போயிட்டே இருக்கோம். என்னங்க இந்த தெருவுக்கெல்லாம் நான் வந்த மாதிரியே இருக்குங்க. உள்ளே போய் வண்டியை நிறுத்துறாரு, ஏதோ ஒரு வைப்ரேஷன், எனக்கு ஒன்றுமே புரியல. நான் எப்படி உள்ளே போகிறேனே தெரியல. நான் காலு ஸ்லிப்பர் அப்படியே வெளியே விட்டு உள்ளே போகிறேன். உள்ளே போனால் அந்த பிருந்தாவனம் பார்க்குறேன், ராகவேந்திர பிருந்தாவனமா, ஒன்றும் புரியல, எல்லாமே தெலுங்குல எழுதியிருக்குதேன்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன். ராகவேந்திரர் கோயில் மடத்துலேருந்து வந்து பூஜை பண்ணவங்க இப்படி பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒரு புட்டைனா, அதாவது ஒரு கூடை, கன்னடாவில் பேசிகிட்டே வந்து சடனாக இப்படி கூப்பிட்டாங்க. நம்மளை எது கூப்பிடுறாங்கோ, நம்ம எதுக்குன்னு நான் கிட்டே போனோன்னே அப்படியே அது கொடுக்குறாங்க. வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், பூவெல்லாம் இருக்குது. என்னங்கண்ணா அவங்க கன்னடாவில் இதை வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறாங்கன்னு புரியுது. சரி ஏதோ கொடுக்குறாங்கன்னு வாங்கிட்டேன். வாங்கிட்டு தூரம் வர எனக்கு அப்படியே பின்னோக்கி போகிறேன். நான் பின்னோக்கி போய் அவ எதிர்க்கு அப்படியே உட்காந்துட்டேன். நான் எதுக்கு நம்மளை கூப்பிட்டு கொடுக்குறாங்க இவங்கோ? ஃபைனலாக பூஜை அப்போ தான் முடிச்சாங்களாம். 12 மணி ஆர்த்தி முடிச்சுட்டு சாப்பாடு நடக்குது, போங்கம்மா சாப்பிடுங்கம்மான்றாங்க. இப்படியே உட்காடுறேன். உட்காந்தோடனே நான் உனக்கு அப்படியே கண்ணை மூடுறேன், நான் உனக்கு நேற்றே வந்து சொல்லிட்டேனே. அப்போ தான் எங்கள் வீட்டில் அவர் தட்டி, திலகா நேற்று நீ சொன்ன பாரு, எங்கோ ராகவேந்திரரோட பிருந்தாவனம் மாதிரி தெரியுதுங்கோ, அதுலேருந்து ஒரு வெளிச்சம் மாதிரி இப்படியே வருது, ஒரு மாதிரி அக்னி பிரவாகம் வந்ததுங்கோ. வந்துட்டு நீ நான் நல்லான பிறகு என்னை வந்து பார்க்குறேன்னு சொன்னியே, தமிழில் பேசுகிறாருங்க அவர், கன்னடக்காரர் அவர், ஆனால் தமிழில் பேசுகிறாரு. அந்த தீபம் வந்து என்கிட்ட தமிழில் சொல்லுது, நான் நல்லாயிட்டோன்னே என்னை வந்து பார்க்குறேன்னு சொன்னியே, நான் நல்லாயிட்டேன், இப்போ நீ என்கிட்ட வந்து என்னை பார்க்குறியா? என்னடா நல்லாயிட்டேன், அவர் பிருந்தாவனம் தான் நம்ம போகணுமே, mantralaya போன வருஷம் என்னமோ சொல்கிறாருங்க ராகவேந்திரன், நம்ம புக் பண்ணுங்க நம்ம போயிட்டு வரலான்னு. சரி போயிட்டு வரலாம். அந்த பிருந்தாவனம் நான் நல்லாயிட்டேனேன்னு சொன்னது அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன் பாருங்க. அந்த வருஷம் மறந்துட்டேன், ஏன்னா கோயில் அப்படி இருக்குது, ராகவேந்திரர் கோயில் கட்டிட்டாங்க, போய் வந்துட்டுருக்கேன். நான் இவரை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்றதே நமக்கு தெரியாது. அதை நினைவுபட்டு நான் தூக்கத்திலே எழுந்து 5 மணிக்கு இவருக்கு சொல்லிட்டு படுக்கிறேன், எங்கள் பிருந்தாவனம் மாதிரி இருக்குது, இது மாதிரி வந்து பேசுகிறாருங்கோன்னு. சரி நம்ம போகலாம் ராகவேந்திரா கோயிலுக்கு விடுனார். மறுநாள் காலையில் கொடுத்து 12 மணிக்கு வாண்டுறாங்க கும்பாபிஷேகம்னு. கும்பாபிஷேகம் முடிஞ்சு போனால் தட்டு கொடுக்குறாங்க. எதிர்க்க உட்காந்தா அப்படியே மிழிச்சோன்னா வந்துட்டியான்னு உள்ளேருந்து பேசுகிறார். நான் கூப்பிட்ட நீ வந்துட்டேன்னாரு சுகுணேந்திர தீர்த்தர். அந்த நிமிஷம் இனி எனக்கு இந்த ஊரில் ராகவேந்திரரே கும்பிடுறேன், ஏன்னா அவர் என் குரு. பிருந்தாவனமாக வந்து அவர் அங்கேயே இருக்கிறார், உள்ளே இருக்கிறார், அவர் பிருந்தாவனமாக இன்னும் இருக்கிறாரு. அப்போ நான் யார், எனக்கு வந்து என்கிட்ட ஏன் சொல்லணும் அவர், நீ நல்லாயிட்டவான். அப்போது நான் வேணா அந்த நிஜம் அன்னைக்கு போய் அவர்கிட்ட சொல்லிட்டு வெளியே வந்தேன்னா ஒரு பைசா கூட கொடுக்கலங்க அவருக்கு அந்த கோயில் கட்டுறதுக்கு. எனக்கு தெரிஞ்சாதானே, எல்லாரும் பிராமின்ஸ் வைசியாஸ் அந்த பஜார் ஸ்ட்ரீட்லலாம் எல்லாரும் கொடுத்துருக்காங்க. நிறைய பிராமின்ஸ் அங்கே கன்னட பிராமின்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் கட்டியிருக்கிறாங்க, எல்லாம் தெரியும். ஆனால் நான் யாரோ எனக்கு வந்து நான் பார்க்கணும்னு விரும்பினா பாருங்க. அப்போது உண்மையான பக்தருக்கு அவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக குருமார்கள் அவங்களுக்கு கூடவே இருப்பாங்க வழித்துணையாக. அது அவங்க கேஸ்ட் இல்லை, மதம் இல்லை, ஜாதி இல்லை, அவங்க வைசியாசா, நீ கன்னட பிராமினா, தெலுங்கு பிராமினா, நீ முதலியாரா, நாயக்கரா, எதுவும் இல்லை, நீ பக்தர் வந்து கும்பிட்டா கண்டிப்பாக அவர் வந்து அவர் உறுதுணையாக இருப்பாருன்னு அன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
పూజ్యాయ రాఘవేంద్రాయ సత్యధర్మరతాయ చ భజతాం కల్పవృక్షాయ నమతాం కామధేనవే. సుధర్మేంద్ర కరాబ్జోత్థం సువిద్వన్మణిరాజితం సుమృష్టాన్న ప్రదాతారం సుగుణేంద్ర గురుం భజే. Sri Raghavendra స్వామి వారిని ప్రార్థిస్తూ ఇక్కడ సుగుణేంద్ర తీర్థుల వారి మఠం గురించి చిత్తూరులో గ్రేమ్స్పేటలో ఉన్నటువంటి సుగుణేంద్ర తీర్థుల వారి గురించి మలయాళ తర్వాత రాఘవేంద్ర స్వామి వారి గురించి రెండు మాటలు చెప్పమని చెప్పేసి చెప్పారు. అందుకోసమని చెప్పడానికి ఇష్టపడుతున్నాను. నేను రాజమండ్రి పశ్చిమ గోదావరి జిల్లా నుంచి అక్కడి నుంచి చదువుకోవడానికని చెప్పేసి mantralayam Raghavendra స్వామి మఠానికి వచ్చాను 1981లో. ఆ తర్వాత అక్కడ సంస్కృత వ్యాకరణ ఎంఏ చేసిన తర్వాత సుషమేంద్ర తీర్థుల వారి దగ్గర 12 సంవత్సరాలు నాకు సేవ చేసేటటువంటి భాగ్యం దక్కింది. ఇలాగే సంచారత్వేన అన్ని చోట్ల కూడా తిరగడం కూడా జరిగింది. అదేవిధంగా కొన్ని సంవత్సరాల తర్వాత సుబుధేంద్ర తీర్థుల వారి, ప్రస్తుత పీఠాధిపతులైనటువంటి సుబుధేంద్ర తీర్థుల వారి ఆజ్ఞానుసారం ఈ చిత్తూరు రావటం జరిగింది. నేను ఇక్కడికి వచ్చి 7.5 సంవత్సరాల కాలంగా నేను ఇక్కడ సేవ చేస్తూ ఉన్నాను. రాఘవేంద్ర స్వామి వారు, మళ్ళా వ్యాసరాజుల ప్రతిష్ఠ చేసినటువంటి ఆంజనేయ స్వామి వారి యొక్క సేవ, ఆ తర్వాత సుగుణేంద్ర తీర్థుల వారి యొక్క సేవ చేస్తూ ఉన్నాను. ఇక్కడ అలాగే అమ్మవారు మాంచాలమ్మ, mantralayamలో మంచాలమ్మ ఎలాగో ఇక్కడ కూడా ఒక అమ్మవారు ఉంది. ఆ అమ్మవారిని ఇక్కడ ప్రతిష్ఠ చేయడానికి సుబుధేంద్ర తీర్థుల వారి ఆయన యొక్క ఆశీర్వాదంతో ఇక్కడ పూజాది కార్యక్రమాలు చేయడం మొదలైంది. mantralayamలో ఏ విధంగా అయితే మనం మంచాలమ్మ వారిని దర్శనం చేసుకుంటామో అదేవిధంగా ఇక్కడికి వచ్చినటువంటి వాళ్ళు మొట్టమొదటిగా అమ్మవారిని దర్శనం చేసుకుని ఆ తర్వాత లోపలికి వచ్చి వ్యాసరాజులు ప్రతిష్ఠ చేసినటువంటి ఆంజనేయ స్వామి వారిని, రాఘవేంద్ర స్వామి వారిని, తర్వాత మూల బృందావనం సుగుణేంద్ర తీర్థుల వారి మూల బృందావనం, రాఘవేంద్ర స్వామి వారి తర్వాత 14వ పీఠాధిపతి mantralayamలో సుధర్మేంద్ర తీర్థుల వారు అని చెప్పేసి ఉన్నారు. ఆయన యొక్క సాక్షాత్తు శిష్యులే ఈ సుగుణేంద్ర తీర్థ శ్రీపాదుల వారు. ఈయన యొక్క మూల బృందావనం ఇక్కడే ఉంది. ఇక్కడ సేవ చేసే భాగ్యానికి ఇక్కడికి వచ్చి ఉన్నాను నేను. ఈ విధంగా 7.5 సంవత్సరాలుగా నాకు సేవ చేసేటటువంటి భాగ్యం ఇక్కడ నాకు దొరికింది. ఇక్కడ చాలామంది వస్తూ ఉంటారు. వాళ్ళు విశేషమైనటువంటి వాళ్ళ యొక్క అనుభూతులు ఇక్కడ చెప్తూ ఉంటారు. ఏవే విధంగా జరిగింది, వాళ్ళకి ఒకళ్ళకి ప్రమోషన్ దొరికిందంటారు, ఒకళ్ళేమో ఇక్కడ అనారోగ్యంతో వచ్చినటువంటి వాళ్ళకి మాకు ఆరోగ్యం చేకూరిందని అంటారు, పిల్లలు పుట్టినటువంటి వాళ్ళు ఎన్నో సంవత్సరాలుగా మెడికల్గా కూడా మాకు కాదు అని డాక్టర్లు చెప్పిన తర్వాత కూడా ఇక్కడ మాకు అనుగ్రహం కలిగింది, సుగుణేంద్ర తీర్థుల వారు మళ్ళా ఆంజనేయ స్వామి వారి యొక్క సేవ చేయటం వల్ల మాకు మంచి జరిగిందని చెప్తూ ఉన్నటువంటి వాళ్ళు చాలామంది వచ్చారు, చెప్తూ ఉంటారు, మేము వింటూ ఉన్నాము. అదేవిధంగా ఎంతోమందికి ఎన్నో రకాలుగా అనుగ్రహం జరిగింది అని. ఇది విశేషం ఏమిటంటే వారి యొక్క చర్మ శ్లోకంలోనే ఉంది, సుమృష్టాన్న ప్రదాతారం సుగుణేంద్ర గురుం భజే అని చెప్పేసి. అంటే అందరూ అనుకుంటారు కేవలం సుమృష్టాన్నం భోజనం మాత్రమే పెట్టారు. ఈ కలకత్తా క్షామం వచ్చినప్పుడు 1800 సంవత్సరంలో 1874 ఆ ప్రాంతంలో కేవలం క్షామం వచ్చినప్పుడు భోజనం మాత్రమే పెట్టారని. కానీ దానికన్నా విశేషంగా సుగుణేంద్ర తీర్థుల వారు విశేషమైనటువంటి జ్ఞానం కలిగినటువంటి వారు, ఎంతోమంది శిష్యుల్ని కూడా ఇక్కడ తయారు చేసినటువంటి వాళ్ళు అయ్యారు. అదేవిధంగా ఇక్కడ మందమతిగా వచ్చినటువంటి పిల్లలు కానీ వయోవృద్ధులు కానీ ఎవరికైనా కానీ జ్ఞానం బాగా కలుగుతుంది. వాళ్ళకి జ్ఞాపకశక్తి విషయంలో కావచ్చు, పిల్లలకి మంచి జ్ఞానం కలగటంలో కావచ్చు. అదేవిధంగా అనారోగ్యంతో కూడుకున్నటువంటి వాళ్ళకి ఇక్కడికి వచ్చి సేవ చేస్తే 100% ఆరోగ్యం చేకూరుతుందన్నమాట. ఈ విధంగా విశేషంగా అనుగ్రహం కలిగినటువంటి పొందినటువంటి వాళ్ళు చాలామంది ఇక్కడ ఉన్నారు. ఇక్కడికి వచ్చేటటువంటి చుట్టుపక్కల ప్రాంతాల నుంచి వచ్చేటటువంటి వాళ్ళు కూడా ఈ కాణిపాకం దర్శనానికి వచ్చేవాళ్ళు, తర్వాత షోళింగర్కి వచ్చేటటువంటి వాళ్ళు, అలాగే గోల్డెన్ టెంపుల్కి వచ్చేటటువంటి వాళ్ళు అందరికీ కూడా దగ్గరగా ఉన్నటువంటి క్షేత్రం ఇది. అన్ని రకాలుగా అనుకూలంగా ఉంది. ఇక్కడికి వచ్చినటువంటి వాళ్ళకి చుట్టుపక్కల ఉన్నటువంటి నరసింహస్వామి వారి యొక్క తర్వాత వినాయకుడు, అలాగే లక్ష్మీదేవి అనుగ్రహం ఏ విధంగా కలుగుతుందో అదేవిధంగా ఆరోగ్య భాగ్యాలు కూడా ఇక్కడ చేకూరుతాయని చెప్పేసి ఈ విధంగా చెప్పడం జరుగుతుంది.
மூல ராமதாச பொய்கை கரை வாச ஸ்ரீ மூல ராமதாச, எல்லா வரமும் தருவாய் பிரதி mantralaya வாசனே, எல்லா வரமும் தரும் பிரதி mantralaya வாசனே. Sri Raghavendra.